உங்களுடைய டிசைனே ஆள்றது தான். உங்களுடைய டிசைனே ஆளுகை செய்வது தான். நீங்கள் ராஜாக்களாகத்தான் ஏற்படுத்தப்பட்டிருந்தீர்கள். ஆனால் பாவம்தான் ராஜாவாக இருக்க வேண்டியவனை அடிமையாக மாற்றிவிட்டது. கிங்கா இருக்க வேண்டியவனுடைய பவரை குறைச்சு இப்ப சூழ்நிலையெல்லாம் டிக்டேட் பண்ணுது நீ யாரா இருக்கணும்னு. நீ வாழணுமா சாகணுமா, பிழைக்கணுமா சாகணுமா, நீ ஆரோக்கியமா இருக்கணுமா வியாதியா இருக்கணுமா தீர்மானிக்கிறது எதாயிடுச்சுன்னா பூமி தீர்மானிக்குது, சூழ்நிலை தீர்மானிக்குது, மனுஷன் தீர்மானிக்கிறான். அதான் வேதம் சொல்லுது, ஒரு மனுஷனுடைய மீறுதலினாலே மரணம் ஆண்டு கொள்ளுமானால் கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரு, நான் சொல்றேன், உங்களால நீங்க ஆள போறது கிடையாது, அவராலே நீங்கள் ஆள போகிறீர்கள். நீங்க நல்லவங்களா இருக்கிறனால ஆள போறது கிடையாது, அவர் நல்லவராக இருப்பதினாலே நாம் ஆள போகிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து என்ன பண்ணுவார்களாம்? ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம். And this Jesus is teaching to have dominion over situation. இந்த இயேசு தனக்கு ஒரு 12 சீஷர்களை கூப்பிட்டுக்கிறாரு. 12 சீஷர்களை கூப்பிட்டுட்டு அவங்கள கூட வச்சுட்டு தான் ஊழியம் செய்யறாரு பாருங்க இயேசு. அதாவது ஊழியம் செய்யறவங்களோட கூட இருக்கிறது நல்லது, நீங்க கூட இருந்து நிறைய கத்துக்கலாம். இயேசு பாருங்க ஒரு 12 பேரை ஃபர்ஸ்ட் அவர் போனோன்னா ஊழியம் செஞ்சுட்டு கூப்பிட்டுருக்கலாம், கூப்பிட்டுட்டு தான் ஊழியம் செய்யறாரு. இயேசுவுக்கு 12 பேர் தேவை. ஏன்னா நான் எப்படி ஆப்ரேட் ஆகுறேன்னு பாரு, என்னை வாட்ச் பண்ணு, நான் யாருன்னு பாரு. நீ வெளியிருந்து பார்த்தேன்னா நான் சூப்பர் நேச்சுரலாக பார்ப்பேன். நானும் உன்னை போல ஒரு மனிதன் தான், நானும் சாப்பிடுவேன், நானும் தூங்குவேன், நானும் ரெஸ்ட் எடுப்பேன், நானும் உன்னை போல ஃபிசிக்கல் வேர்ல்டில் தான் இருக்கிறேன். பட் ஸ்டில் நான் டொமினியனில் நடக்கிறேன். அப்போ கூட ஒரு 12 பேரை வச்சுட்டு இந்த 12 பேருக்கு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, how to walk in டொமினியன்னு சொல்லி கொடுக்குறார். நீ எப்படா அந்த பூமியில ஆளலாம், எப்படி இந்த பூமியில நீ ஆண்டு கொள்ளலாம், நீ கஷ்டப்பட வேண்டியதில்லை, நீ வந்து சூழ்நிலை பார்த்து நீ பயப்படக்கூடாது. இயேசு சொல்லி கொடுக்குறாரு, உன்னை பார்த்து சூழ்நிலை பயப்படுற மாதிரி நீ வாழணும். நீ தான் சூழ்நிலைக்கு கட்டளை கொடுக்கணுமே ஒழிய சூழ்நிலை உன்னை என்ன பண்ணக்கூடாது, இயக்கக்கூடாது. உன்னுடைய ஒரிஜினல் டிசைன் அதுதான், நீ சொன்னால் அது நடக்கணும். அப்போ இவங்களுக்கு சொல்லி கொடுக்குறார். சொல்லி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, ஒரு ஊருக்கு போறார். ஒரு ஊருக்கு போகும்போது இவருக்கு பசி. இவருக்கு பசியா இருக்கிறதுனால ஒரு அத்தி மரத்தை பார்த்து நல்ல தழைகள் இருந்துச்சு அந்த இடத்துல, பசிக்குது போய் சாப்பிடலான்னு போனா அந்த இடத்துல அத்திப்பழத்தை காணோம். அத்திப்பழம் காண உடனே இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இனி ஒருவனும் உன்னிடத்தில் கனியை. நிறைய நேரங்களில் இந்த பேசேஜ் எடுத்துட்டு நம்ம பிரசங்கம்லாம் எப்படி இருக்குதுன்னா, கனி கொடுக்கலைன்னா கர்த்தர் உன்னை சபிச்சிருவாருன்னு இருக்கிறோம். இந்த பேசேஜ் சாபத்தை பற்றினதே இல்லை, உன்னுடைய அதிகாரத்தை பற்றியது. எந்த பேசேஜ் எடுத்து எப்படி ப்ரீச் பண்ணுன்றது ரொம்ப முக்கியம்.
அத்தி மரத்தில் பழம் இல்லைனாலும் சபிச்சிட்டாராம், அதனால கனி கொடுக்காத நம்மளை என்ன பண்ணிடுவாராம்? சபிச்சிருவாராம். ஹலோ, இது சாபத்தை பற்றியதல்ல, இது அழிவை பற்றியதல்ல. உன் அதிகாரத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். How powerful you are, how to exercise your dominion சொல்லி கொடுக்குறாரு. அவர் சொல்லிட்டு போயிட்டாங்க. போய் ஒரு ஊர்ல ஊழியத்தை முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்தா அந்த இடத்துக்கு வந்தோன்னே பேதுரு பார்க்குறாரு, இவர் பேசின மரம் பட்டு போயிருந்ததாம். நான் சொல்றேன், this is naturally impossible. எந்த ஒரு பச்சையாக இருக்கிற மரத்தை நீங்க வெட்டி போட்டா கூட அடுத்த நாள்லாம் அது பட்டு போகாது. அது ஒருவேளை இலை காய்ந்திருக்குமே ஒழிய பட்டு போகலாம் நாட்களாகும். ஆனால் இந்த மரம் அடுத்த நாளே பட்டு போயிருக்கிறது என்றால் இது இயற்கையாக நடக்கல, அவர் சொன்னதுனால நடந்திருக்குது. அப்ப இயேசுவை கூப்பிட்டு கேட்கிறார்கள். இயேசுவை கூப்பிட்டு சொல்றாங்க, என்ன what is happening, என்ன நீங்க நேற்று சொன்னீங்க, இன்னைக்கு பாருங்க அது உண்மையாலுமே பட்டு போச்சு. அப்போ அவங்களுக்கு ஒரு ரகசியத்தை அவர் சொல்லி கொடுக்கிறார். மார்க் 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம் பாருங்க. இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் எப்படி இருங்கள்? விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். இயேசு அவங்கள பார்த்து சொல்றாரு, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய். முந்தின வசனம் பாருங்க. பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்தி மரம் என்ன ஆயிற்று? பட்டு போயிற்று என்றார். நீங்க சபிச்ச மரம் பட்டு போயிடுச்சுன்னு உடனே அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு, யாரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களா இருங்கள்? தமிழ்ல தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களா இருங்கள்னு இருக்கு. மூல பாஷையில் எப்படி தெரியுமா போட்டிருக்கு? தேவனுடைய விசுவாசம் உடையவர்களா இருங்கள். Have the faith of God. It is not about having faith in God, it is having the faith of God. தேவன் எப்படி விசுவாசிக்கிறாரோ அதே மாதிரி நீ விசுவாசி. ஆண்டவர் ஒன்று சொன்னா அது நடந்துணும்னு விசுவாசிப்பார். நீயும் அதே மாதிரி விசுவாசி. தேவனுடைய விசுவாசம் உடையவர்களா இருங்கள்னு சொல்லிட்டு அவர்களுக்கு சொல்லி கொடுக்கிறாரு, எவனாகிலும், சொல்லுங்க, எவனாகிலும். See, when you are using your authority, தேவன் மேல விசுவாசம் வச்சு பேசும்போது நீங்க யாரா இருக்கிறீங்கன்றது முக்கியம் இல்லை, நீங்க நம்புறவர் யாரா இருக்கிறான்றது ரொம்ப முக்கியம். நிறைய நேரத்தில் நம்ம நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கிறதோட நம்ம பரிசுத்தத்து மேல இருக்கு, கர்த்தர் மேல இருக்கிறதோட நம்ம ஜெபத்து மேல இருக்கு, கர்த்தர் மேல இருக்கிறதோட நம்ம உபவாசத்தை ரொம்ப நம்புறோம். நான் சொல்றேன், உபவாசத்தை நம்புறத விட, ஜெபத்தை நம்புறத விட, உங்க கிரியைகளை நம்புறத விட கர்த்தரை நம்புங்கள். God is bigger than your fasting. ஆண்டவர் உங்களுடைய உபவாசத்தை விட, உங்க ஜெபத்தை விட கர்த்தர் பெரியவர். இன்னைக்கு நிறைய நேரத்தில் பிரேயரை நம்ம நம்புறோம். பிரேயரை நம்ப கூடாது. Believe God in prayer. Amen.